Hi friends, Pandiyan Store serial new promo என்னென்னு பார்க்கலாம். கோமதி வந்து பாண்டியன் ரெண்டு பேரையும் திட்டினதை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. டேய், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, உங்கள் மாமா எதுக்கு தான் இப்படி திட்டுறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் நின்றுட்டு இருக்காங்க. தங்கமயில், நீ கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடு போய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு இப்படியே இவர் திட்டின்னு இருந்தால் ஏதாச்சும் வீட்டில் பிரச்சனை வந்துடுமோன்னு கவலையாக இருக்குது. இவ்வளோ நாள் பரவாயில்ல, இப்போது உங்கள் எல்லாருக்கும் பொண்டாட்டி வந்துட்டாங்க. புருஷனுங்களை இப்படி கேவலமாக யார் பேசினாலும் யார் ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆமாக்கா, ராஜி எல்லாத்துலேயுமே பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுவான். ஆனால் இப்போது அமைதியாகவே இருக்கா. அதை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அவள் என்றைக்கு கோவப்படுறான்னு தெரியல. இந்த வீட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ.